WrestleMania 41. So இந்த ரெசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் ஜான்சனோட ஒரு சில லீலைகள் பண்ணது மூலயமா இந்த ரெசல்மேனியா வந்து பயங்கரமான பார்த்தீங்கன்னா ஹைப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா 41க்கு பார்த்தீங்கன்னா Roman Reigns versus Seth Rollins versus CM பங்குக்கான match பார்த்தீங்கன்னா நடக்கும் போது, ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்குது. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸோட ரெசல்மேனியா கரியர்லேயே ஸோ 10வது ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ WWE ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இடம் முடிச்சிடுச்சு. ஸோ மெயின் அதாவது ரெசல்மேனியாலே அதிகம் மெயின் ஈவெண்ட் பண்ண ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இடம் முடிச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ அப்படிப்பட்ட ரோமன் ரெயின்ஸ் இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா 10 தடவை பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த 10 மேட்ச், அதாவது அவர் பண்ண மெயின் ஈவெண்ட்டில் எந்தெந்த மேட்ச் அப்படிங்கிறது மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது அவர் என்ன மேட்ச்லலாம் மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு, யார் கூட பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக ஸோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஸோ ரோமன் ரெயின்ஸோட அந்த 10 ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் மேட்ச் எதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அப்படின்னு ஆளில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய இம்பார்ட்டன்ட் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் ஒன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் ரோமன் ரெயின்ஸோட டாப் 10வது ரெசல்மேனியா மேட்ச் வந்து நம்ம ரெசல்மேனியா 31ல் நடந்த ரோமன் ரெயின்ஸ் விசஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்ச் தான். ஸோ இது வந்து ரெசல்மேனியா 31ஓட மெயின் ஈவெண்ட்டாக நடந்துச்சு. ஸோ குறிப்பாக வந்து நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸால பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா மறந்துருக்க முடியாது. ஸோ ஏன்னா அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெக்கார்ட்ஸ்லாம் நடந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்ப்போம். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டாமினேஷன் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் தான். ஸோ குறிப்பாக சூப்ளெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரோமன் ரெயின்ஸை பறக்க விட்டுட்டே இருந்திருப்பாரு. ஸோ இருந்தாலும் ரோமன் பார்த்தீங்கன்னா பின் ஆகிற லெவலுக்கு இருக்க மாட்டார். ஸோ பிராக்குக்கே ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா டயர்டாயிரம், என்னடா இவனை போட்டு, அதாவது அடிக்கிறது அவர் தான். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் கிக் அவுட் அடிச்சிட்டு இருந்தோம்னா பிராக் லெஸ்னருக்கு டயர்டாகும் மாதிரிலாம் போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா ரோமன் டாமினேட் பண்ணாரு, இந்த மாதிரி போயிட்டே இருக்கோம் மேட்ச். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே so final end of the day கிளைமேக்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸோ யா அந்த ஒரு மூமெண்ட் அந்த ஒரு ஹிஸ்டாரிக் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ யா நம்ம செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அவரோட மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா கேஷிங் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ பிராக் லெஸ்னர் அண்ட் செத் நம்ம ரோமன் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்பை போட்டு ஸோ இந்த மேட்ச்சில் ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த WWE சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ மோஸ்ட் அதாவது ரெசல்மேனியா ஈவெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட்ஸ் வேற லெவலில் ஒரு மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு மேட்ச்லேயும் குறிப்பாக செத் ராலன்ஸ் மணி இந்த பேங்கை அந்த மேட்ச்சில் கேஷிங் பண்ணி ஸோ வின் பண்ணதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் படைச்சிருக்கு.
ஸோ குறிப்பாக ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டாப் 10வது ரெசல்மேனியா 31ல் ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு மெயின் ஈவெண்ட். அடுத்ததாக டாப் 9ல் இருக்கிற மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெசல்மேனியா 32ல் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு WWE championship match நடந்திருக்கும். ஸோ இது ரோமன் ரெயின்ஸோட இரண்டாவது ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ குறிப்பாக வேறு தரமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்சில் ஸோ நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின வாரம் நடந்த ஒரு எபிசோடில் தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சு அவர் சாம்பியன் ஆயிருப்பார். ஸோ அதுக்கான ஒரு ரீ மேட்சாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மெயின் ஈவெண்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி மெக்மேனோட இன்வால்மெண்ட்டை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் நிறைய சீட்டிங் பண்ணுவார். பட் அதே அவருக்கு பேக் ஃபயர் அடிக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஸோ ரோமன் ரெயின்ஸ் அதை தந்திரமாக யூஸ் பண்ணி வச்சுன்னா இந்த மேட்ச்சில் ட்ரிபிள் ஹெச்சை பின் பண்ணி ஸோ அவர் பார்த்தீங்கன்னா the new WWE சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ இது ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ண first WrestleMania main event. Top 8ஆன Roman ரெயின்ஸோட ரெசல்மேனியா match எதுனா ரெசல்மேனியா 33ல் பார்த்தீங்கன்னா ஸோ அண்டர்டேக்கர் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ குறிப்பாக இந்த மேட்சும் யாருக்கும் மறந்துருக்க மாட்டீங்க. Because of the ஸ்ட்ரீக்கை முடிச்சிற ஒரு நம்பராக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் இருந்தார். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு சில மேட்சஸ் நடந்துச்சு. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் தான். ஸோ அவருக்கு கொஞ்சம் வயசு பார்த்தீங்கன்னா முதிர்வு இருந்ததுனால அவரால் சரியாக மேட்சை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இருந்தாலும் இது ஒரு நல்ல மேட்சாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. ஸோ இருந்தாலும் ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ பட் பார்த்தீங்கன்னா இது அவருக்கே பேக் ஃபயர் அடிக்கும்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அதாவது அண்டர்டேக்கரோட ஸோ ரெசல்மேனியா ஸ்ட்ரீக்கை முடிச்சது பார்த்தீங்கன்னா ஸோ பிராக் லெஸ்னர். ஸோ அதை யாரும் பெருசாக கண்டுடலை. பட் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் அண்டர்டேக்கரோட அந்த ரெசல்மேனியா ஸ்ட்ரீக்கை முறியடிச்சதை ஸோ ஃபேன்ஸ் யாராலும் எதிர்த்துருக்க முடியல. ஸோ இவெல்லாம் ஒரு எதுக்குடா ரோமன் நம்ம அண்டர்டேக்கரோட ஸ்ட்ரீக்கை முறியடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணி தள்ளிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஸோ ரோமன் ரெயின்ஸோட ஸோ டாப் எட்டாவது ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜெயிச்சிருக்காரு ரெசல்மேனியா 33ல். ரோமன் ரெயின்ஸோட டாப் 7வது ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் யார் கூட இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுவும் பிராக் லெஸ்னர் கூட தான். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா பிடிக்கல. ஸோ குறிப்பாக பிராக் லெஸ்னருக்கு இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பிடிக்கல. ஏன்னா ரெசல்மேனியா 31லேயே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் கூட ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பண்ணி ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம செத் ரோலின்ஸ் கேஷிங் பண்ணி ஸோ அவரும் வின் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ மீண்டும் ஒரு மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட ஸோ பிராக் விளையாடுறதை நினச்சி பிராக்குக்கே பிடிக்கல. ஸோ இதை நிறைய தடவை பேக் ஸ்டேஜில் பிராக் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. பட் ட்ரிபிள் ஹெச் இதை நான் நடத்தியே தீருவேன், இது பார்த்தீங்கன்னா ரோமனோட ஒரு வளர்ச்சிக்கு இது முக்கியமான மேட்சாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவரும் ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் மெயின் ஈவெண்ட்டாக நடத்தினாரு. பட் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ஸோ ஒரு ஆர்வம் பண்ணல. ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நல்லாவே இருந்துச்சு. ஸோ எனக்குலாம் நல்லா பிடிக்கும் இந்த மேட்ச்சை. ஸோ எப்பவும் மாதிரி தான் பிராக் லெஸ்னர் இந்த மேட்ச்சில் நம்ம ரோமன் ரெயின்ஸை போட்டு பிதுக்கி தள்ளிட்டாரு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸோ சேர் மூமெண்ட்டுன்னு ஒன்றுமே இல்லை. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸோட மண்டையை உடச்சி ரத்தம் கூட பார்த்தீங்கன்னா வெளியே வர வச்சிருப்பாரு. இருந்தாலும் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்கல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா பிராக்குக்கு ரொம்ப ரொம்ப கோபமாயிடுச்சு. ஸோ யா, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ பிராக் ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணி அவரோட யூனிவர்சல் டைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் ரீட்டர்ன் பண்ணியிருப்பாரு. ஸோ ரீட்டர்ன் பண்ணி ஸோ அவர் பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வின்ஸ் மெக்மேன் பேக் ஸ்டேஜில் இருப்பார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஸோ பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலாக தூக்கி வின்ஸ் மிக்மேனோட மூஞ்சில பார்த்தீங்கன்னா இறஞ்சிட்டு போயிடுவார். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் பிராக் லெஸ்னர் இந்த செக்மெண்ட்டு. ஸோ அதாவது இந்த மேட்ச்சில் பிராக் ஜெயிச்சு ஸோ பிராக் லெஸ்னர் வின்ஸ் மிக்மேனோட மூஞ்சில இந்த டைட்டில் தூக்கி எறிஞ்சு கான்ட்ரவர்சியலான விஷயம் ஸோ நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த டாப் 7ல் பார்த்தீங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் அவரோட மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணியிருப்பார், பிராக் வின் பண்ணியிருப்பார். ஸோ அடுத்ததாக டாப் 7 6 இடத்துல பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட மெயின் ஈவெண்ட்டாக எது இருக்குது அப்படின்னா ஸோ ரெசல்மேனியா 37ல் பார்த்தீங்கன்னா Roman Reigns versus Edge versus Daniel பிரையனுக்கான ஒரு triple threat universal championship match நடந்திருக்கும். ஸோ குறிப்பாக அது வந்து ஒரு பேண்டமிக் டைமு. ஸோ ரெசல்மேனியா 37ஆக மட்டும் தான். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ் ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க ரெசல்மேனியா டே 1 டே 2ன்னு. ஸோ இது டே 2ல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடந்துச்சு. குறிப்பாக இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையில பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ஒரு புதுவிதமான மூவை போட்டு ஸோ இந்த மேட்சை முடிச்சிருப்பாரு. ஸோ குறிப்பாக ஸோ டேனியல் பிரைனு எட்ஜுக்கும் மண்டையில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் சேர் எடுத்து பட படான்னு அடிச்சுக்கிட்டு ஸோ அதுக்குமா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா பின் பண்ணி ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் அவரோட யூனிவர்சல் டைட்டிலை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தாரு. அடுத்ததாக டாப் 5ல ரோமன் ரெயின்ஸோட ரெசல்மேனியா மெயின் ஈவென்ட் மேட்ச் யாரு கூட இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மீண்டும் பிராக் லெஸ்னர் கூட தான். அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் இது பார்த்தீங்கன்னா பார்ட் 6 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். பட் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டில் ஸோ பிராக்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா தேர்டு பார்ட்டு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் யூனிவர்சல் சாம்பியனாக இருந்தார். ஸோ பிராக் லெஸ்னர் வந்து WWEயோட சாம்பியனாக இருந்தார். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை யார் வின் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க வந்து டபுள் சாம்பியன் ஆயிடுவாங்க. ஸோ குறிப்பாக அதுக்கப்புறமா அந்த சாம்பியனோட பேர் பார்த்தீங்கன்னா தி அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ உண்மையிலே மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சு. ஸோ வழக்கமாக இதுக்கு முன்னே ரெண்டு மெயின் ஈவெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் தான் ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டாமினேட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்ச்சில் ரிசல்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் சாம்பியன் ஆயிடுவார். ஸோ பிராக் லெஸ்னரை க்ளீனாக பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி ஸோ அவர் வந்து டபுள் சாம்பியனாக அண்ட் the undisputed சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆயிருப்பார். ஸோ அடுத்ததாக டாப் 4ஓட ரோமன் ரெயின்ஸோட மெயின் ஈவெண்ட் யார் கூட இருந்துச்சுன்னா ஸோ கோடி ரோட்ஸ் கூட தான். ஸோ அதாவது தி அமெரிக்கன் நைட்மேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின வருஷம் ரெஸ்ல்மேனியாவில் தான் ஸோ ரிட்டர்ன் ஆயிருப்பார் WWEக்கு. ஸோ அதுக்கப்புறமா செத் ரோலின்ஸோட ஒரு சில ஃபியூட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறமா ராயல் ரம்பிள் 2023 ராயல் ரம்பிள ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா ஸோ ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 40 30 9ல் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண வந்திருப்பாரு. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் படி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேட்சும் கிட்டத்தட்ட வந்துச்சு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ குறிப்பாக அப்போ தான் பார்த்தீங்கன்னா கோடியோட the American dream அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அதாவது அவரோட ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணாரா, ஸோ அவர் வந்து ரெசல்மேனியாவில் WWEயோட வேர்ல்டு சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஸோ அதுமாதிரி இந்த சைடு ரோமன் ரெயின்ஸ் வேறு. ஸோ 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு அன்டிஃபிட்டடான ஒரு ஸ்ட்ரீக்கை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த தடவை இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா தோப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் வந்துச்சு. தி ஊசோஸ் உள்ள வந்தாங்க, சோலோவோட டிஸ்ட்ராக்ஷன் சொல்லி பல இதை பார்த்தீங்கன்னா தாண்டி கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் போயிட்டு இருக்கும். ஸோ இருந்தாலும் மீண்டும் பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமௌண்ட் ஸ்பைக்கை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாரு. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தி ட்ரைபிள் சீஃப் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில்ஸை பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணி ஸோ ரெசல்மேனியா 39ல் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா போயிருப்பார். ஸோ இந்த கோடி பார்த்தீங்கன்னா அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு சீனா மாதிரியான ஒரு மூமெண்ட்டை கொடுத்துட்டு போயிருப்பார். ஸோ அடுத்ததாக டாப் 3ல் ரோமன் ரெயின்ஸோட மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியா யார் கூட இருந்துச்சுன்னா, ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்சாக இருந்துச்சு. ஸோ குறிப்பாக வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் ஆன ராக் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுறாரு. அதாவது ராக் விசஸ் ரோமனுக்கான மேட்சுக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப வருஷங்களாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு எப்போ நடக்கும்னு. ஸோ WWE அதுக்கு தான் பிளான் போட்டாங்க. இருந்தாலும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோடியோட ஒரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகாததுனால ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் we want கோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி ஸோ இந்த மேட்ச் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுட்டாங்க. ஸோ உடனே ஃபேன்ஸும் அதாவது WWE ஃபேன்ஸோட மன திருப்தியை திருப்திப்படுத்தணும்னு சொல்லி ஸோ அவங்க அந்த மேட்ச்க்கான பிளானை போட்டாங்க. ஸோ அந்த வருஷத்தில் டே 1க்கான மேட்சாக பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து டே 1க்கான மேட்ச் தான் நடந்துச்சு. ஸோ டே 1ல் பார்த்தீங்கன்னா Cody Rhodes and Seth Rollins versus Rock and Roman ரெயின்ஸுக்கான ஒரு டேக் டீம் மேட்சாக பார்த்தீங்கன்னா அது மாறிடுச்சு. ஸோ அதாவது இந்த மேட்சோட ஸ்டிபுலேஷன் என்னன்னா, ஸோ இதில் ரோமன் ரெயின்ஸ் அண்ட் ராக் ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஸோ டே 2ல் நடக்கிற ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடிக்கான மேட்சுக்குள்ள ஸோ அது ஒரு பிளட் லைன் ரூல்ஸ் மேட்சாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆர்டர் போட்டுருவாரு. ஸோ இதனால இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் மேட்ச் உண்மையில தரமாக இருந்துச்சு. ஸோ ஒரு சில இன்டர்ஃபரன்ஸ் இருந்தாலும் உண்மையிலே இதுனா மாசாக இருக்கும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷாக்கிங்கில் பார்த்தீங்கன்னா so Rock and Roman Reigns பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால டே 2ல் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளட் லைன் ரூல்ஸ் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்கும். டாப் 2ல் இருக்கக்கூடிய ரோமன் ரெயின்ஸோட ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் எதுன்னா, ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம பார்த்தா இப்போ ரெசல்மேனியா 40ல் நடந்த டே 1க்கு அடுத்த நாள் நடந்த டே 2க்கான ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ அதாவது so that dream is come true அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த ட்ரீம் பார்த்தீங்கன்னா கோடிக்கு நடந்த அந்த நாள். ஸோ ரோமன் ரெயின்ஸை 4 வருஷமாக யாராலையும் அடக்க முடியாமல் அன்னைக்கு அடக்குன நாள். ஸோ யா பல லெஜண்ட்ஸ் ராக்கு, ஜான்சினா, அண்டர்டேக்கர், ஸோ அதுக்கப்புறம் ஊசோஸோட இன்வால்வ்மெண்ட்டு, ஜான்சனாவோட இன்வால்வ்மெண்ட்டு, இப்படி ஏகப்பட்ட லெஜண்ட்ஸோட பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு கோடிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உதவி பண்ணி ரோமன் ரெயின்ஸ் அன்னைக்கு அடக்குன நாள். ஸோ இதன் மூலம் யூஸ் பண்ணி ஸோ கோடி ரோட்ஸ் அன்னைக்கு தி அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆன நாள். So yeah, so this is the top 2வது இடத்த பிடிச்சிருக்கு நம்ம ரோமன் ரெயின்ஸ் மெயின் ஈவெண்ட். So அடுத்ததாக டாப் 1ஓட ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டாக ரோமன் ரெயின்ஸுக்கு எது அமையுதுன்னா, ஸோ இந்த வருஷம் நடக்கிற ஸோ வரக்கூடிய 2020ஆம் தேதி நடக்க போகிற ஸோ ரெசல்மேனியா 41க்கான டே 1க்கான மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அமைய போகுது. Seth Rollins versus Roman Reigns versus சிஎம்ங்கான match. So இந்த மேட்சோட ஸ்டோரி லைன் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஸோ என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அப்டேட் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ உங்களோட கருத்து என்ன, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, இந்த மேட்ச் எப்படி போகும் அப்படிங்கிற கருத்தை உங்களோட கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட டாப், அதாவது அவர் விளாடினா ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டெல்லாம் 10வது ரெசல் டே இது பற்றினா வச்சுருக்காருல. ஸோ 10 ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பற்றினா பண்ணியிருக்காரு, அந்த ரெக்கார்டாக வச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா அவர் விளையாடின எல்லா ரெசல்மேனியாவோட மெயின் ஈவெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ரெசல்மேனியா மேட்ச்சில் ஸோ உங்களுக்கு என்ன மேட்ச் பிடிச்சிருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் தட்டி விடுங்க. Thank you.